Hello all, welcome to Velan Thunai channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம், என்னுடைய ரொம்ப நாள் ஆசை இது போல் ஓம் போட்டு வேல் வச்சு முருகா அப்படின்னு இருக்க பாருங்கள். இது போல் விளக்கு வாங்கணும், வீட்டில் ஏற்றி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது என்னோடய ரொம்ப நாள் ஆசை. நான் ஒவ்வொரு வாட்டி வாங்க வரும்போதும் வாங்காமலே போயிடுவேன். ஆனால் இந்த வாட்டி வேறு ஒரு பொருள் வாங்க வந்து இந்த விளக்கு பார்த்தா ரொம்பவே அழகாக இருந்தது. நிறைய டிசைன்ஸில் இருந்தது. அதுக்கடுத்து மயில் வந்து வேல் வந்து ஓம் போட்டு இந்த விளக்கு இருந்தது. எல்லாமே நல்லா இருந்தது. நான் ஏதாவது ஒரு விளக்கு இன்றைக்கி வாங்கியே ஆகணும் அப்படின்றதுனால பார்த்துட்டே இருந்தேன். அதில் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது ஒரே ஒரு விளக்கு. அந்த விளக்கு என்ன அப்படின்னா, நம்மளுடைய முருகப்பெருமானும் இருக்கார், வேலும் இருக்குது, மயிலும் இருக்குது, அழகாக இருக்குது. இந்த விளக்கு பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப பிடிச்சிடுச்சு. அதனால் நான் இந்த விளக்கை இன்றைக்கி வாங்கிடணும் அப்படின்ட்டு பார்த்தா பின்னாடி முருகப்பெருமானுடைய நட்சத்திர கோலம் போட்டு சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தையும் போட்டு இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது. சரி, இந்த விளக்கை நம்ம வீட்டுக்கு வாங்கிடலாம் அப்படின்ட்டு நான் வாங்கிட்டேன். உங்களுக்கு இந்த மூணு விளக்கில் எந்த விளக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு இந்த முருகர் மயில் வேல் இருக்க விளக்கு தான் எனக்கு பிடிச்சிருந்தது. முக்கியமாக பின்னாடி வந்து எல்லா விளக்குலேயும் எந்த ஒரு மாடலோ டிசைனோ இருக்காது, இல்லை கலசம் வச்ச மாதிரி வரும் நம்ம காமாட்சி அம்மன் விளக்கெல்லாம். நான் வாங்கியிருக்க இந்த விளக்கில் தான் முருகருடைய நட்சத்திர கோலமும் போட்டு சரவண பவ அப்படின்ற மந்திரமும் இருந்தது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுனால நான் இந்த விளக்கு வாங்கிட்டேன். நான் வந்து எப்போவுமே மண் அகல் வச்சு தான் முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்வேன். இப்போவும் நான் இந்த விளக்கு வாங்கினாலுமே வீட்டில் பூஜை அறையில் வச்சு விளக்கேற்றுவேன். ஆனால் நம்ம கிருத்திகை விசேஷ நாட்கள் வரும் பொழுதெல்லாம் நான் மண்ணகல் வச்சு தான் ஏற்றுவேன். ஏன்னா நிச்சயமாக நம்ம வீட்டில் வந்து ஒரு மண்ணகலாவது ஏற்றி தான் வழிபாடு செய்யணும். அதுக்கு தான் ரொம்பவே சக்தி அதிகம். ஆனாலுமே இந்த விளக்கு எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. முருகப்பெருமானோடு அப்படியே கிடைக்கும் அப்படின்ட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எல்லா இடத்துலையுமே இருக்கும், ஒவ்வொரு டைப்பில் இருக்கும், ஓம் போட்டு இருக்கும். நான் காமிச்ச ஃபஸ்ட்டு காமிச்ச ரெண்டு விளக்கு மாதிரிலாம் நான் பார்த்துருக்கேன். இந்த விளக்கு நான் ஃபஸ்ட் டைம் நேரில் நான் கடைக்கு போனப்போ இந்த மாடல் இப்போ தான் நான் பார்த்துருக்கேன். ரொம்பவே நல்லா இருக்குது, நல்ல வெயிட்டாகவும் இருக்குது. முருகப்பெருமானோட திருவுருவமும் நல்லாவே தெரியுது. அதனால் நான் இந்த விளக்கை வாங்கிட்டேன். இனிமேல் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம பூஜை பண்ணாலும் முருகப்பெருமானுக்கும் சேர்த்து நம்ம விளக்கேற்றி முருகப்பெருமானும் அதில் ஜொலிப்பார் அந்த விளக்கேற்றின ஒளியில் அப்படின்னும் பொழுது ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது எனக்கு. எத்தனை விளக்கு நம்ம வாங்கி வச்சாலுமே நமக்கு பிடிச்சிட்டே இருக்கும் வாங்கும் பொழுதெல்லாம். ஆனால் ஃபஸ்ட் டைம் எனக்கு இது போல் முருகரோட இந்த வேல் மயில் எல்லாமே சேர்ந்து வந்திருக்கிறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீங்கள் யாராவது இது போல் விளக்கு வச்சு ஏற்றிருக்கீங்களா? இல்லை நீங்கள் இது போல் விளக்கு எங்கேயாவது கடையில் பார்த்துருந்தா சொல்லுங்கள். அதே போல் எனக்கு முருகர் சிலையும் வேலும் வாங்கணும்னு கூட ஆசை. கூடிய சீக்கிரத்தில் வாங்கிடுவேன்னு நினைக்கிறேன். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. மீண்டும் அடுத்த ஒரு தகவலில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
ஹலோ.